அல்லேலூயா. இந்த மாலை வேளையிலே வேத பாடத்தில் மேய்ப்பனுடைய கோலிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சபையார் எல்லாரும் கலந்து கொள்ளுகிறீர்கள், உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் என் இருதயத்தில் வைத்த பாரத்தை சபையோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த இடத்துல என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம், மன்னிக்கவும், 2வது அதிகாரம், 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 3வது வசனம். நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. ஆசீர்வதிப்பேன், பலுகி பெருகுவேன், எல்லைகளை விசாலப்படுத்துவேன். இப்படி தான் நம்ம படிச்சிருக்கோம், பிடிச்சிருக்கு, பேசியிருப்பாங்க, கேட்டிருப்போம். ஆனால் இது என்ன? இது இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நல்ல போர் சேவகனாய் இருந்து தீங்கு அனுபவி. இதனால் தீங்கு அனுபவிக்கிறதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஐயா, ஏற்கனவே போராட்டம் இருக்குது, இல்லை பத்தாவதுக்கு தீங்கு அனுபவிக்கிறோமா, ஆறுதலாக பேச மாட்டீங்களா? என்ன சபை ஆறுதலை பரிசுத்தாவிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்கணும், மனுஷனுடைய வார்த்தையில் இல்லை. தேவனோட வார்த்தையை சொல்லுகிறது. தீங்கு அனுபவி என்றால் தீங்கு அனுபவிக்கிறது ஒரு படலம். தீங்கு யோபுக்கு உண்டான எல்லா தீங்குக்காக அவனுடைய சொந்த ஜனங்கள், அவனுடைய உறவினர்கள் மனஸ்தாபப்பட்டு அவனிடத்தில் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொற்காசுகளை கொடுத்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யோபு 42ல் 42வது அதிகாரத்தில். அதாவது தீங்கு என்பதுக்குரிய வியாக்கியானம் சொல்லுகிறேன். தீங்கு என்றால் இழப்பு, இப்படியாக நமக்கு ஒரு அசௌகரியம், இதுதான் தீங்கு. தீங்கு அனுபவி என்று சொன்னால் நீங்கள் அந்த அர்த்தத்தின்படி எடுத்துக்கொள்ளாமல், ஒருவன் உன் மீது கை போடுவதில்லை, ஒருவன் உனக்கு தீங்கு செய்ய உன் மேலே கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் என் வார்த்தை குறித்த அறிவு என்று சொல்லி அப்போஸ்தலர் வாசிக்கிறோம். தீங்கு அனுபவி என்று சொன்னால் நம்முடைய மான பிரச்சனை அல்லது தன்மான பிரச்சனை அல்லது அவமானம் அணிந்த இதற்குள்ளே ஒரு மனுஷன் போகிற பொழுது எப்படி போக முடியும்? சாதாரணமாக தீங்கு அனுபவிக்கிறது என்றால் இந்த உலக பிரகாரமான இழப்பு, வீடு வாசலை இழக்கிறது, அல்லது நகை நட்டுகளை இழக்கிறது, அல்லது கனம் போகிறது, கனவீனம் வருகிறது, இப்படி பல காரியங்கள் சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய நல்ல போர் சேவகனாய் இருந்து தீங்கு அனுபவி என்று வேதம் சொல்லுகிறது. போர் சேவகனாக இருந்து என்று சொன்னால் எபேசியர் 6:12 நீங்கள் வாசித்தால் தெரியும், தேவனுடைய சர்வாயுதத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதை தரித்தவர்களாக இருந்தால் தான் ஆவிக்குரிய போராட்டத்தில் நாம் ஜெயம் பெற முடியும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதில் விசுவாசம் இருக்கிறது, ஆயத்தம் இருக்கிறது, ஆவியின் பட்டயமாக வேத வசனம் இருக்கிறது. எதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதெல்லாம் அதில் இருக்கிறது. எபேசியர் 6:12 11லேருந்து 13 வரை நீங்கள் வாசித்தால் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ அதெல்லாம் அதற்குள்ளெல்லாம் நான் போகலை. தீங்கு அனுபவி என்று சொன்னால் நேரே நான் விஷயத்துக்கு வருகிற மனுஷன் சுற்றி வளைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யமான ஒரு காரியம் இருக்கிறது. அந்த சரிதை எல்லாருக்கும் தெரிந்த சரிதை. அந்த இடத்துல பவுல் அனுதினமும் ஜெபிப்பதற்கென்று சாயந்தரத்தில் போகிற மனுஷன் கூட சீலாவும் போகிறார். தயவுசெய்து பவுலும் சீலாவும் புருஷன் பொண்டாட்டி நினச்சிக்காதீங்க, ரெண்டு பேருமே ஆம்பளைங்க. ஊடகத்தில் கேட்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன். சில பேர் அப்படிலாம் நினைத்து சீலா சைலஸ் ஆங்கில வேதாகமத்தில் சில பேர் ஷீலா ஷீலான்ட்டு பொம்பளைங்களுக்கெல்லாம் ஷீலா பேர் வச்சிடுறாங்க. மீனுக்கு ஷீலா பேர் இருக்குது இல்லையா? என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணுவதற்கு ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு புகழ்ச்சியின் வார்த்தை வருகிறது. தாவீது கொன்றது 10,000, சவுல் கொன்றது 1000ன்னு அந்த பெண்களாம் பாடிக்கூடிய கருத்தாளுங்களே, அந்த மாதிரி நினைக்காதீங்க. இது ஒரு அசுத்தாவினால் பீடிக்கப்பட்ட ஒரு பெண் நல்ல விஷயம் சொல்கிறான். நமக்கு ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி அல்லது முன் அறிவிப்பாளராக அவள் காணப்பட்டு கொண்டிருக்கிறாள். எப்படி உன்னதமான தேவனுடைய பணிவிடைக்காரர்கள் நம் மத்தியில் வந்திருக்கிறார்கள், நமக்கு ரட்சிப்பின் வழியை போதிக்க வந்திருக்கிறார். இவ்வளோ தான் சொன்னான். அவன் தலைமயிரை விரித்து போட்டு ஆடல, நாக்க தொங்க போடல, அலகழிச்சு விழல, எதுவுமே செய்யலை. இந்த வார்த்தைகள்லாம் அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தைகள் போல இருக்குது இல்லையா? இந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன உண்மை, சத்தியம். அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், உன்னதமான தேவனுடைய பணிவிடைக்காரர்கள், நமக்கு தேவனுடைய வழியை ரட்சிப்பை போதிக்க வந்திருக்கிறார்கள். இது சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? இது ஒரு அசுத்தாவி சொல்லுமா? இது மாற்றி சொல்லும். அவன் கெட்டவன் சொல்லும், அவன் அசுத்தம் பிடிச்சவன் சொல்லும், அவன் என்னென்னமோ எதிர்மறையாக சொல்லும். இது பிசாசு உண்மையை சொல்லுகிறது என்பதை போல் இருக்கிறது. ஆனால் பவுல் கண்டுபிடிச்சிட்டார். இப்படி அனுதினமும் செஞ்சு கொண்டே வருகிறார். ஒரு நாள் ஆவிலே சினம் கொண்ட இந்த பெண்ணை விட்டு வெளியே போன்னு சொல்லி கடிந்து கொள்கிறார். இந்த இடம்தான் சுவாரஸ்யமான இடம்னு சொன்னால் சிறைச்சாலையெல்லாம் அசைக்கப்படுது அந்த இன்சிடென்ட் போகாதீங்க. ஒரு மனுஷன் தீங்கு அனுபவிக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிற மனுஷனுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டால் ஆவியின் வரங்கள். பாடுகள் இருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில் தான் வரங்கள் கிரியை செய்யும். வரங்கள் இருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில தான் பாடுகளும் இருக்கும். ஆனால் மேல் பூச்சிலே அது தெரியாது. அவருக்கு என்னங்க தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், அவருக்கு என்னங்க அற்புதங்கள், கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிற பாத்திரம், அதனால் அவர்களுக்கு பாத்திரம் நிரம்பி எல்லாம் வழியும் அப்படி தான் இருக்கும். சிலரை கர்த்தர் நோய் என்ற அனுபவத்தின் வழியே கர்த்தர் கொண்டு போவார். பிறருடைய நோயினுடைய வழி தெரியணும்னு. சிலரை கர்த்தர் பண கஷ்டத்தின் வழியே கர்த்தர் கொண்டு போவார். அவமானத்தின் வழியே தெரிய வேண்டும்.
இல்லைன்னா நாளைக்கு யாருன்னா ஒரு கடன் வாங்கிட்டு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது வாய் துடுக்காக ஏதாவது நம்ம பேசிடக்கூடாதுன்னு கர்த்தர் நம்மை நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில் எதில் நீங்கள் ரொம்ப உபத்திரப்பட்டிருக்கிறீர்கள் என்று சில பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், விசுவாசிகளுக்கு தெரியும். நான் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலலாம் நான் நல்லா இருந்தேன், நடு வயசில் கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கெல்லாம் அங்கே இந்த குழந்தை பருவம்ன்றது ரொம்ப கஷ்டமான பருவமாக இருக்கும். மனம் திறந்து பேசுகிறேன் சபையாரத்தில். அவர்களுக்கு தாய் தகப்பன் இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா தாய் இருப்பாங்க தகப்பன் இருக்க மாட்டாங்க, தகப்பன் இருப்பார் தாய் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உணவு முதல் கொண்டு அடிப்படை காரியம் வரைக்கும் அந்த பசங்க ரொம்ப கஷ்டப்படும். வாலிப பருவம் வரைக்கும் கஷ்டப்படும். இவங்க படிக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் படித்து முடித்து ஒரு வேலை கிடைச்சி குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போகிறதும் சீக்கிரம் போயிடுவாங்க. ஆனால் நல்ல குடும்பம் அமையும். அதுதான் ஆச்சரியம். தாய் தகப்பன் இருக்கிற பிள்ளைகளை விட இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒழுக்கமோ சேமமோ நன்மை எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் இவர்களை நடைபோட கர்த்தர் கிருபை செய்கின்றார் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? அதான் உண்மை. கர்த்தர் அப்படி நம்மளை நடத்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அதனால் இந்த பசங்களுக்கு இளம் பிராயத்தில் படுக்கிற கஷ்டம், சில பேருக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, சில பேருக்கு கல்வி கூடத்துக்குள்ளே போக முடியாது, பள்ளிக்கூடமே போக முடியாது, சில பேர் கல்லூரி வாழ்க்கைக்குள்ளே போக முடியாது. ஆசையாக இருக்கும், அந்த நேரம் அந்த குடும்ப சூழ்நிலை இடம் கொடுக்காது. சிலருக்கு வறுமை, சிலருக்கு வியாதி, சிலருக்கு அப்பா அம்மா பிரச்சனை இருக்கும், சிலருக்கு அப்பா போய் 2 கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவார். இதெல்லாம் நடந்திருக்குது, நடந்தும் இருக்குது. அப்போ அந்த பசங்களுடைய எதிர்காலம்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். அதாவது அதுதான் உலகம் நினைக்கும். எதிர்காலம் நல்லா இருக்கும், நிகழ்காலம் ரொம்ப மோசமாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் பல தரப்பட்ட பின்னணியில் ஜனங்க வருவாங்க. நம்ம போல் எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையை திருப்பி பார்த்தாலும் நம்ம சில விஷயத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டு இருப்போம். தெரியாது, அது தெரியாது, அது வேற மாதிரி கர்த்தர் நம்மளை மூடி மறைத்திருக்கிறார். சிலர் எல்லாம் அப்பா அம்மா இருந்தும் கஷ்டப்படுவாங்க. தகப்பன் படுகிற அவமானத்தை பிள்ளைகள் பார்ப்பாங்க, தகப்பனும் தாயும் படுகிற அவமானத்தை பிள்ளைகள் பார்ப்பாங்க. இது பிள்ளைகளால் எந்த அவமானம் வராது, தகப்பன் தாயாலே நிறைய பிரச்சனை வந்துடும். இருவரும் ஒத்துமையாக இருந்தாலே சொல்கிறேன். யாரையாவது நம்புவாங்க, யாராவது கைவிட்டுருவாங்க, யாருக்காவது முன்ன நின்று ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அவங்களால இவங்க பெரிய அவமானத்துக்குள்ள வரும், குடும்பமும் சேர்ந்து பாதிக்கப்படும். எதுக்கு நான் இதெல்லாம் எடுத்து சொல்கிறேன்னா, தீங்கு அனுபவிக்கிறதுன்றது ரொம்ப புதுசாக நமக்கு தீங்கு வரும்னு இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்கனவே தீங்கு இருக்கிறது. ஏற்கனவே அந்த தீங்குக்காக மனஸ்தாப்படுகிற கர்த்தர். தீங்கு என்றால் என்ன? ஒரு அழிவு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த பவுலுக்கு மிகப்பெரிய கோபம் வந்து அந்த பெண்மணியை கடித்து கொள்கிற பொழுது அவளுக்குள்ள இருக்கிற அந்த குறி சொல்லுகிற ஆவி அவளை விட்டு ஓடி போகிறது.
தன்னுடைய எஜமானுக்கு பெரிய ஆதாயத்தை கொண்டு வந்த அந்த மனுஷி, அந்த எஜமான் போய் ரோமாபுரி அரசாங்கத்தில் புகார் கொடுத்துட்றார். இவங்களை கொண்டு போய் சிறைச்சாலை வச்சு நைய புடைக்கிறாங்க. அந்த நாமத்தை பயன்படுத்தாதுன்னு சொல்லியிருக்கிறேன், அதுக்கப்புறம் எப்படியா நீ பயன்படுத்துவ? இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான காரியம்னா, இவர்கள் ரோமர்னு தெரியாமல் அடித்து வெளுத்துட்டான் ரோமாபுரி போர் சேவகன். போர் சேவகன் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நீ நல்ல போர் சேவகனாக இருந்து தீங்கு அனுபவி. இங்கே சிறைச்சாலைக்கார அதிகாரி நான் சொல்கிறேன், போர் சேவகனை போல இறங்கிட்டான். இறங்கி அடித்து நிமித்தி கிழி கிழின்னு கிழிச்சிட்டான். சரீரம் கொஞ்சம் கொஞ்சம் வேதனைப்படல. அப்படியே வாரினால் கால்களை அடிப்பித்து எல்லாத்தையும் கட்டி தொங்க விட்டு அடி பின்னி எடுத்துட்டான். சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ 16 வாசிப்பார்.